டிசம்பருக்குள்ள ஒரு முக்கிய அரசியல் தலைவருக்கு ஒரு உடல் கண்டம் ஒன்று இருக்குது.
யாரா இருக்கும் சார்? அது உங்களால கெஸ் பண்ண முடியுமா?
அது நம்ம சொல்லக்கூடாது. அது கெஸ் பண்ணலாம், பட் சொல்லக்கூடாது அதை.
ஓகே.
இனிமேல் தங்கத்தினுடைய வேலை எப்படின்னா, மா காலையில் ஒரு ரேட் இருக்கும், ஈவினிங் ரேட் இருக்கும். இந்த ஐப்பசி கார்த்திகைன்னு ஒரு விமான விபத்து நடக்கும். கொங்கு மண்டலம் சார்ந்த மலை சார்ந்த பகுதி மக்கள் கொஞ்சம் முன்னேற்பாடாகும். நீலகிரி, குன்னூர் மக்களும் கவனமாக இருந்துங்க.
Okay sir.
அடுத்த ஆறு மாதம் அமெரிக்கா சார்ந்து வேலை செய்கிற ந நபர்கள், நம்ம உறவு இருப்போம், நம்ம நண்பர்கள் இருப்பாங்க, இவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்த ஏற்பாடுன்னு தயாராகுங்க.
Sri Varahi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் ரீதியான கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடையளிப்பதற்காக நம்ம கூட உலகியல் ஜோதிடர் Muruganthunai Balu சார் இணைந்திருக்கிறாங்களா, அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லகரம்மா.
நல்லா இருக்கீங்க சார்.
சொல்லுங்கம்மா.
ஆஹ் நம்ம உலகியல்ல இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க முன்னாடியே ஆஹ் கணித்து வர்றீங்க சார். அதுல நீங்க ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்.
ஆமாம் ஆமாம்,
இப்ப கூட ரீசெண்டா தங்க விலை கூட நீங்க போட்டிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரியே பதினோராயிரத்தை ஆஹ் நேத்தே வந்து எட்டிருச்சு இல்ல ஒரு கிராம்.
ரீச் பண்ணிச்சு, ரீச் ஆயிடுச்சு.
ஸோ இதுக்கப்புறம் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது சார், அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
இந்த உலகியல் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அடுத்து நடக்க போகிற பதினஞ்சு நாளுக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்றது சொல்கிறது தான் நம்மளுடைய ஸ்பெஷல்.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ எல்லாரும் ஜாதகத்தை கணிக்கிறது ஒரு ஒரு விதம்னாலும் இந்த உலகியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுற ஜோதிடர்கள் கம்மியாக தான் இருக்காங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
நம்ம அதை முன்னெடுத்து நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு வரோம்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மூணுமே பிரதானமாக நமக்கு மழை தான் பிரச்சனை.
கண்டிப்பா சார்.
இந்த மழையை வச்சு
போன போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இந்த டைம்ல ஒரு பெரிய மழையால ஒரு இயற்கை சீற்றம் நமக்கு ஏற்பட்டுச்சு.
வந்தது. ஓகே,
இப்ப இந்த வருஷமும் அதுக்கான ஏதாவது விஷயங்கள் இருக்குங்களா?
ஆ இருக்குது இருக்குது இருக்குது. நமக்கு சென்னைனாவே ஃபஸ்ட்டு நமக்கு பெரிய பாதிப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
அது எந்தெந்த நாள் எந்த மாநிலத்தில் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஓகே சார், சொல்லுங்க.
ஓகே, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி கார்த்திகையில் மேக்சிமம் உங்களுக்கு வரப்போகிற ஏரியா மழை அதிகம் பெய்ய போகிற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ chennai அப்படின்னா மீனம்பாக்கம் அதிகம் பாதிக்கும்.
மீனம்பாக்கம்.
மீனம்பாக்கம், தாம்பரம், அண்ணா நகர், அண்ணா யூனிவர்சிட்டி சரௌண்டிங்கில் கொஞ்சம் மழை பெய்யும், அதிகமாக மழை பெய்கிற இடம். அதுக்கடுத்து அடையாறு, திருவான்மியூர், டி நகர்லேயும் இந்த வாட்டி அதிக அளவு மழை பெய்யும்.
ஓகே. கண்டிப்பா.
அப்போ டி நகரும் அண்ணா நகரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஏரியா இந்த காலகட்டத்தில்.
ஓகே ஓகே.
அதுக்காக பார்த்தீங்கன்னா குரும்பேட்டை, வளசரவாக்கம். ஸோ இந்த பகுதி மக்களும் கொஞ்சம் முன்னேற்பாடாக பண்ணிங்க.
வளசரவாக்கம். ம் ம்.
அதுமாதிரி வேளச்சேரி, அந்த வேளச்சேரி மேடவாக்கம் பகுதி மக்களும் கொஞ்சம் முன்னேற்பாடாக ஏற்கனவே லாஸ்ட் டைம் சொல்லியிருக்கிறோம்.
வேளச்சேரி எப்பவுமேமா. ஓகே. ம் ம்.
நம்மளுடைய கிளைண்ட்டாக இருக்கிறோம், காரை கொண்டு போய் பாலத்தில் வச்செல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமா ஆமா, பார்த்தோம் பார்த்தோம்.
அப்போ முன்கூட்டியே நீங்கள் உங்களோட காரையோ உங்களுடைய உடைமைகளோ கொஞ்சம் பாதுகாத்து வச்சுங்க.
ம்.
ஸோ மேடவாக்கம் பகுதியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அதே மாதிரி வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை பகுதி மக்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, ராமாபுரமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய பகுதி தான்.
வண்ணாரப்பேட்டை. Okay okay.
So இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக மழை பெய்யக்கூட chennai யில் இது குறிப்பிட்ட இடம்.
ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லிவாக்கம், வில்லிவாக்கத்துலேயும் கொஞ்சம் மழை அதிகமாக இருக்கும்.
வில்லிவாக்கம்.
இப்போ மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை, திருவ திருவள்ளுவர், விழுப்புரம், புதுக்கோட்டை இங்கெல்லாம் அதிகமாக மழை பெய்யக்கூடிய பகுதிகள் இருக்குது.
ம். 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 Okay sir.
அதுக்கடுத்து கோடியக்கரை, திருநள்ளாறு இதோட அதிக மழை இருக்கும்.
Okay sir. Okay.
Okay, அப்போ திரு அந்த திருநள்ளாறு பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. திருநள்ளாறு, சீர்காழி, தூத்துக்குடி, நெல்லை, அதுக்கப்புறம் குற்றாலம், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம். மறுபடியும் ஒரு ஒரு ஏற்கனவே திருப்பரங்குன்றம் முருகரால் ஒரு பிரச்சனை வந்தது, முருகருக்கும் அந்த மசூதிக்கும் பிரச்சனை.
ம். ம்.
இப்போ மழையால் ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஸோ அந்த பகுதி மக்களும் கொஞ்சம் போகணும்.
ஓகே ஓகே.
அடுத்து ராணிப்பேட்டை, பாண்டிச்சேரி இந்த பகுதிகளெல்லாம் அதி அளவுக்கு அதிகமான மழை பெய்யக்கூடியது.
சரிங்க சார். பாதி.
ஒரு போட்டு கூட போகலாம் மறுபடியும்.
Okay okay okay.
ஸோ இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் அவங்க கேர்ஃபுல்லாக நீங்கள் எந்தெந்த பகுதிக்கு போகணுமோ போயிடுங்க. உங்கள் காரையும் உங்கள் உணவுப் பொருளெல்லாம் தயார்படுத்தி வச்சுங்க.
Okay sir.
அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருளை தயார் பண்ணி வச்சுக்கிறது சிறப்பு.
Okay okay.
நம்ம முன்கூட சொல்லிட்டோம் நம்ம.
ம். சரிங்க சார்.
ஸோ கேர்லெஸ்ஸாக இருக்காது. இந்த சம்பவம் நடக்கலைன்னா சந்தோஷம், நமக்கு பாதிப்பு வர்றதுன்னு நம்ம கூட சொல்லிடுறோம்.
ம். ம்.
பாதிப்பு வரலன்னா சந்தோஷம், வந்துட்ட அப்புறம் ஐயோ சொல்லலையேன்னு சொல்லக்கூடாது.
ம். கண்டிப்பா.
ஸோ நம்ம இந்த பகுதி மக்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்க.
சரிங்க சார்.
இந்த வாட்டி அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய பார்த்தீங்கன்னா நெல்லையும் கன்னியாகுமரியும் இந்த மாவட்ட மக்களும் ரொம்ப அதிகம் பாதிக்கும்.
ஓகே.
ஸோ நெல்லை மாவட்டமும் கன்னியாகுமரி மாவட்டமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
சரிங்க சார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தீவு போல மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
தீவு போல.
ஆமாம். ஸோ அந்த அது கொஞ்சம் ரொம்ப இந்த வாட்டி அரசாங்கமும் சரி, அந்த ஏரியாவுடைய முக்கிய ஆட்களும் தன்னார்வலும் கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கலாம்.
ம். ம். கொஞ்சம் கவனிக்க வேண்டிய பகுதி. ஓகே.
ஏன்னா லாஸ்ட்டு டூ இயர் நான் சொல்லியிருக்கோம், நம்ம நெல்லையிலே ஒரு பிரச்சனை ஒன்று சொன்னோம்.
ம்.
அதே மாதிரி நெல்லையில பிரச்சனை வந்தது. ஸோ பார்த்தோம் நீங்கள் ரயிலே தண்டவாளம் அடிச்சுன்னு போயிட்டு மக்கள்லாம் சாப்பாடு கஷ்டப்பட்டு இருந்தான்.
ம். ம்.
ஸோ அதே சூழ்நிலை மறுபடியும் நெல்லைக்கும் கன்னியாகுமரிக்கும் இருக்குது. கொஞ்சம் அந்த பகுதி மக்களும் அரசாங்கமும் முன்னேற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும்.
Okay sir. Sir, உயிர் பாதிப்புகள், சேதங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஏற்படுங்களா?
ஆமாம், உயிர் பாதிப்பு, அதாவது இந்த மலைச்சரிவு நிலச்சரிவு சொல்லுவோம். இது வந்து கொங்கு மண்டலத்தில் அதிகமாக நடக்கும்.
ம். ஓகே.
கொங்கு மண்டலமும் இந்த நீலகிரி, குன்னூர் இந்த பகுதி மக்கள்லாம் கவனமாக இருந்தது.
ம். சரிங்க சார்.
இங்கே நிலச்சரிவு கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த பகுதி மக்கள் கொஞ்சம் ஒரு ஒரு நூறு அப்படின்ற எண்ணிக்கையில் ஒரு உயிர் சேதம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
இருக்குங்க.
ஆமாம், அப்போ கொ இந்த கொங்கு மண்டலம் அந்த சார்ந்த மலைப்பகுதி.
ஓகே.
இப்போ நம்ம பயம்புறத்தில் நம்ம வந்து நெகட்டிவாக சொல்லலை, இது ஒரு முன்னெச்சரிக்கை தான்.
ம்.
இப்போ சில பேர் ப்ராப்ளம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லது சொல்ல மாட்டீங்கன்னு.
ம்.
நல்லது சொல்கிறது விஷயம் கிடையாது. ஒரு பிரச்சனை வரும்போது முன்கூட்டியே கவனமாக சொல்கிறது தான், அதான் அதான் நல்ல ஒரு விஷயம்.
சொல்லணும். கண்டிப்பா. ம்.
அப்போ என்னன்னா நம்ம சொல்கிறோம், அந்த கொங்கு மண்டலம் சார்ந்த மலை சார்ந்த பகுதி மக்கள் கொஞ்சம் முன்னேற்பாடாகும். நீலகிரி, குன்னூர் மக்களும் கவனமாக இருந்துங்க. இப்போ கேரளா நடந்துறீங்களா, நம்ம அது கூட என்ன சொன்னோம் நம்ம, அதே மாதிரி தான்.
ம். ம். ஓகே.
அப்போ இந்த நிலச்சரிவுலாம் அங்கே நிறையா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பகுதி மக்களும் கொஞ்சம் முன்னேற்பாடாக செய்கிறது நல்லது. இது ஏறக்குறைய உங்களுக்கு இந்த டிசம்பர் மட்டுமே இந்த கணிப்புகள். ஆமாம், அதே மாதிரி உங்களுக்கு chennai யில் ஒரு சின்ன சுனாமி எதிர்பார்க்கலாம்.
டிசம்பர் வரை. ம்.
பெரிய சுனாமி கிடையாது, ஒரு சின்னதாக கடல் அலை வந்து நம்ம அந்த ரோடு மட்டும் வந்துட்டு போகும். ஸோ இதில் வந்து பெரிய சேதம் இருக்காது.
Okay okay sir.
பட் அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நிலநடுக்கம் சொன்னோமா, அந்த நிலநடுக்கமும் சுனாமி போன்ற வருவதற்கும் ஒரு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கணும் நம்ம.
Okay sir.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இதே சேனல்லையே ஆவணி மாதத்தில் ஒரு விபத்துக்கள் சொல்லிட்டு போனோம். ஸோ அதே மாதிரி நடந்தது.
ஆ சரிங்க சார்.
இப்போ ஆவணி மாதத்தில் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் மூணு நடந்தது, புரட்டாசி நடக்கலை.
ம். ம். ஆமா.
ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி திருப்பியும் இந்த ஐப்பசி கார்த்திகையிலும் ஒரு விமான விபத்து நடக்கும்.
ஓகே.
ஸோ நடுவில் நடக்கல. என்னன்னா அது நடுவில் அந்த கிரகங்கள் வந்து மீட் பண்ணிக்கல. இப்போ ஆவணி மாதம் சொன்னோம், அது நடந்ததுன்னா அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் உன்னோட ஒன்று கிராஸ் ஆச்சு நடந்தது.
சரிங்க சார்.
இப்போ இடையில இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்க, இது வரைக்கும் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நடக்கல.
ஆமா.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐப்பசி கார்த்திகை கண்டிப்பாக அதே மாதிரி விமான விபத்துகள் நடக்கும்.
ம். நடக்கும்.
அப்போ விமானத்துறை சார்ந்தவர்கள் தங்கள் விமானத்தை நீங்கள் ஒரு தடவை ஒரு ரெண்டு தடவை செக் பண்ணி வந்துடுங்க, எல்லாமே அப்டேட் பார்த்துனே வாங்க.
ம்.
ஸோ மறுபடியும் ஒரு விமான விபத்து நடக்கும், அதில் உயிர் சேதம் இருக்க வாய்ப்பு கம்மி தான்.
ஓகேங்க சார்.
ஸோ இயந்திர கோளாறு வரலாம், இல்லை ஃபயர் வரலாம், இல்லை வானத்திலே வட்டம் பெறலாம், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்.
நம்ம முன்னேற்பாடோட இருந்துக்கணும்.
இருக்கும். அப்போ அந்த விமானத்துறை சார்ந்த அதிகாரிகள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, அவ்வளோதான் விஷயம்.
கவனமா இருக்கணும்.
நம்ம போய் நம்ம விதியை மாற்ற போகிறது இல்லை, நம்ம அலர்ட் கொடுக்குறோம், அதை எப்படி அவங்க பயன்படுத்தினான்றது பயன்படுத்திக்கிட்டோம்.
சரிங்க சார். ஓகே சார்.
ஏன்னா அந்த அந்த ஐப்பசி மாதம் இருந்த கிரக இணைவு மறுபடியும் இந்த ஐப்பசி கார்த்தியில வருது. அப்போ ஆவணி மாதத்துல இருந்த கிரக இணைவு மறுபடியும் இந்த ஐப்பசி கார்த்தியில இணையுது.
ஓகே.
அப்போ அந்த ஐப்பசி மாதத்துல என்னென்ன சம்பவம் நடந்ததோ ஆமாம் மறுபடியும் ரிப்பீட் இந்த ரெண்டு மாதத்துக்கு இருக்குது.
அது எல்லாமே திரும்ப நடக்கும்.
அப்போ அந்த விமானம் சம்மந்தப்பட்டது விமான பயணிகள்லாம் கவனமாக இருந்தாங்க. அதே வந்து மலை சார்ந்த டூர் போட்டிருப்பீங்க நிறைய பேர், அந்த டூர்லாம் கொஞ்சம் போஸ்ட்மார்ட் பண்ணீங்க, ஒரு முன்னேற்பாடாக போங்க நீங்கள்.
ஆமா. க சரிங்க சார்.
ஸோ அது நம்ம தப்பு கிடையாது, உங்க கூட சொல்லிட்டோம், இது அபசகம்னு நினைக்காதீங்க.
ம், ம்.
ஒரு உங்களுக்கு கொடுத்த ஒரு அவேர்னஸாக நினச்சிங்க, எதுவுமே எதுவுமே அபசகுணம் கிடையாது.
சரிங்க சார்.
உங்களுக்கு ஒரு ஒரு அவேர்னஸ் அவ்வளோதான். நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் எடுத்துங்க நீங்கள்.
தங்க விலை வந்து கூடிட்டே போகுது. நீங்க ஆல்ரெடி கணிச்சு வச்சுட்டீங்க.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றதை விட ஒரு அறுநூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவே கூடிருச்சு இல்லையா?
ஆமாம்.
இப்ப பிற்காலத்துல தங்க விலை வந்து கூடிக்கிட்டே போகுமா? இல்ல கொஞ்சம் கம்மியாறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்?
இல்லை இப்போ என்னன்னா பன்னெண்டாயிரம் தொட்டுட்டு ஒரு ஆயிரம் ரூபா இறங்கும்.
ம், ம்.
சரிங்களா? பன்னெண்டாயிரம் தொட்டு ஆயிரம் ரூபா இறங்கும். இனிமேல் தங்கத்தினுடைய வேலை எப்படின்னா மா காலையில் ஒரு ரேட் இருக்கும், ஈவினிங் ரேட் இருக்கும்.
அந்த மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
இனிமேல் இனிமேல் வந்து எப்பயுமே ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் மாறும் மேக்ஸிமம்.
ஆமா.
அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ஒன் டைம் வந்து அப்டேட் கொடுக்கும். ஆனால் இனிமேல் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அப்டேட் கொடுக்கும். அப்போ காலையிலையும் மாலையிலையும் பார்த்தோன்னா ரேட்டு மாறினே இருக்கும்.
ம். மாறிக்கிட்டே இருக்கும்.
ஸோ தங்க விலை குறையுது அப்படின்றது சாத்தியக்கூறு இல்லை இல்லை
இல்ல. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் மாறுமா?
இல்லை இல்லை இனி குறை எங்க நம்ம வயசு ஏறுதுங்க, வயசு குறையுமா?
ம். குறையாது.
அவ்வளோதான் விஷயம். இது குறைஞ்சாலும் சவரனுக்கு ஆயிரம் ரூபா கம்மி குறையாது, சவரனுக்கு, கிராமு கிடையாது.
அந்த மாரி தான். ம். ம். ம்.
அப்போ சவரனுக்கு ஒரு ஆயிரம் ரூபா குறையுமே தவிர அது கீழெல்லாம் இறங்குறது வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் அடுத்தினா அரசாங்கம் என்ன பண்ணால் இந்த இருபத்தி நாலு கேரட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டு கேரட்டை குறைச்சி புது நகை வந்து உள்ளே வரும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்மளும்.
ம். Okay, okay.
அப்போ தங்கத்துக்கு மாற்று விஷயம், இப்போ இருபத்தி நாலு கேரட்டு போட்டிருந்தோம், இருபத்தி ரெண்டு கேரட்டு போட்டிருந்தோம், இப்போ கேரட்டை குறைச்சி ரேட்டை குறைப்பாங்க.
கொறச்சு. Okay, okay, okay.
அந்த மாதிரி தான் போகுமே தவிர இனிமேல் நீங்கள் கனவுலோட நினைக்காதீங்க தங்க தங்க விலை குறையின்ட்டு.
ம். நடக்கவே நடக்காது. ம்.
கேரட்டை குறைச்சி நகை விலையை குறைக்கலாமே தவிர வேறு ஆப்ஷன் கிடையாது.
கிடையாது.
இப்போ டிசம்பர் தாண்டறதுக்குள்ளேயே பன்னெண்டாயிரத்து ரீச் பண்ணிடுது, ரீச் பண்ணுறோம்.
கண்டிப்பாவா?
அந்த ரீச் பண்ணிவிட்டு கொஞ்சம் டவுன் பண்ணோம், டவுன் பண்ணிட்டு மறுபடியும் அவர் வேலையை பார்ப்பார் அவர்.
ம். <chuckles> Okay sir.
So அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ அமெரிக்காவில் மிகப்பெரிய கிளர்ச்சி ஒன்று ஸ்டார்ட் ஆகும்.
ஆ. ஓகே.
இதே ஐப்பசி கார்த்திகையில் இந்த கிளர்ச்சி அந்த ட்ரம்ப்புக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும்.
பின்னடைவு. ஓகே.
நம்ம அந்த ட்ரம்ப் ஆட்சிக்கோ இல்லை ஒரு வேளை வர மே மாதத்துக்குள்ளே ட்ரம்ப்பே மாற்றினா கூட மாற்றுறது வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குங்க.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த நாட்டில் உருவாகும்.
வரும்.
அப்போ உள்ளூர் புரட்சி கிளர்ச்சி வந்து ட்ரம்ப்புக்கு எதிரான விஷயம் நடந்து ஒரு வேளை மாற்றிடலான்ற முடிவுக்கும் போவாங்க.
ம்.
ஸோ அதுக்குண்டான காலகட்டமும் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்குது நமக்கு. ஏறக்குறைய இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு ஏழரை சனி கூட சொல்லலாம்.
Okay, okay, okay.
So அடுத்து அந்த நாட்டில் வந்து பொருளாதாரம் ரொம்ப நசுங்கும், பொருளாதார மந்தம் ஏற்படும், வேலை இழப்பு அதிகமாக ஏற்படும்.
ம். ஓகே.
இது வரைக்கும் அமெரிக்கா தான் கிங்குன்னு சொன்ன அந்த வார்த்தை அப்படியே உல்டாவாகும்.
இதுக்கப்புறம் இருக்காது.
ஸோ அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் சீனாவும் தான் அந்த இடத்த போய் பிடிக்கும். ஸோ அதுக்கு உண்டான வேலைகளும் நடக்குது.
ம், ம்.
அப்போ அடுத்த ஆறு மாதம் அமெரிக்கா சார்ந்து வேலை செய்கிற ந நபர்கள், நம்ம உறவு இருப்போம், நம்ம நண்பர்கள் இருப்பாங்க, இவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க.
Okay sir.
அடுத்த ஏற்பாடுங்க தயாராகுங்க.
Okay, okay.
So அரசாங்கத்தை நம்பி இருக்காதீங்க. அடுத்த ஏற்பாடு நீ என்ன பண்ணணுமோ பண்ணீங்க.
ம்.
அடுத்த ஜாப் ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வேறு என்னென்ன சோர்ஸ் உங்களுக்கு என்ன இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணீங்க. அடுத்த ஆறு மாதம் அமெரிக்காவுக்கு ஏழரை பொதுவாக சொல்கிறேன் உங்களுக்கு.
Okay sir. சரிங்க சார்.
ஸோ ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
ம், ம்.
உள்ளூர் கலவரம் கண்டிப்பாக வரும், உள்ளூர் புரட்சி வரும்.
ம்.
ஸோ அந்த அரசுக்கு எதிராகவே ஒரு கிளர்ச்சி வந்து ஒரு மாற்றிடலாமான்ற அளவுக்கு போய் நிற்கும் அது.
சரிங்க சார். ம். சரிங்க சார்.
ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனா, தென் ரஷ்யா, இதுதான் அடுத்தது.
இப்ப
அதுக்கு மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கும்.
இந்தியா.
ஓ இந்தியா அடுத்த இந்தியாவோட எக்கனாமிக்கலும் சரி, இந்தியாவோட அரசியலும் சரி, ஓரளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக போயின்னு இருக்கும்.
இப்ப உள்நாட்டு அரசியல்ல மாற்றங்கள் ஏற்படுமா சார்?
உள்நாட்டு அரசியல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன இதே சேனல் சொல்லிக்கிறோம், தீபாவளிக்கு அப்புறம் சில மாற்றங்கள் ஏற்படும்.
ம்.
அப்போ தீபாவளிக்கு அப்புறம் அரசியலில் புது புது கூட்டணிகள் உருவாகும்.
ம்.
அந்த கூட்டணி மூலமாக சில சலசலப்புகளும் நம்ம யூடியூப் சேனலுக்கு நல்ல கண்டென்ட்லாம் ரெடியாக காத்திருக்குது. ஸோ அரசியல் மாற்றங்கள்.
ஓகே.
அதே மாதிரி டிசம்பருக்குள்ள ஒரு முக்கிய அரசியல் தலைவருக்கு ஒரு உடல் கண்டம் ஒன்று இருக்குது.
ம். ம். யாரா இருக்கும் சார்? அது உங்களால கெஸ் பண்ண முடியுமா?
அது நம்ம சொல்லக்கூடாது, அது கெஸ் பண்ணலாம், பட் சொல்லக்கூடாது அதை. ஏன்னா அந்த ஒரு அந்த கட்சி சார்ந்தவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓகே, ஓகே.
அப்போ என்னன்னா அந்த தலைவர்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துங்க, பார்த்துட்டு அது உண்டான சாந்தியை நீ பண்ணீங்க.
ஓகே. பாத்து ம். சரிங்க சார்.
ஸோ டிசம்பர் மாதம் மாதம் மட்டும் முக்கிய தலைவர்கள் கவனமாக இருக்கணும் அரசியலில். அதுவும் பழம்பெரும் கட்சி தான். ஓகேவா? அப்போ ஒருத்தனை ஒரு
நீங்க சொல்லும்போதே இவங்களா தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு கெஸ்.
இல்லை இல்லை நீங்கள் தயவு செஞ்சு நேயர்கள் யாரும் கெஸ் பண்ணாதீங்க.
<chuckles> Okay, okay.
நான் யாரையும் குறிப்பிட சொல்லலை, நம்ம இது பொதுவாக சொல்கிறோம்.
ம், ம். ம்.
அப்போது கொஞ்சம் ஒரு அரசியல் மு முதிர் முதிர்ந்த அரசியல்வாதிகளாமே தங்கள் உடம்புல கவனமாக இருந்துங்கிறது நல்லது.
ம்.
நீங்கள் உங்கள் ஜோசியரை பார்த்து அதுக்கு என்னென்ன விஷயமோ பண்ணணும் பண்ணீங்க. நீங்கள் விதியை வெல்ல முடியாது, முயற்சி செய்யலாம்.
Okay sir. Okay sir.
ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி இந்த விஜய் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பேர் கே நம்ம கேட்பீங்க.
ஆமா. இப்ப விஜய் வந்து நெறைய ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, விஜய் வந்து பின்னாடி போயிடுவாங்க.
ஆ
அரசியல் வேணான்னு சொல்லி சினிமாவுக்கே போறாங்க. அந்த மாரி நெறைய மீம்ஸ்லாம் பார்த்தோம்.
ஆ
எப்படி சார் அவர் இவ்ளோ பிரச்சனைக்கு அப்புறமும் அவர் வந்து அரசியல்ல இருப்பாரா? இல்ல வேணான்னு போயிடுவாரா?
இல்லை, இதே வாராகி சேனலில் நம்ம ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னோம், விஜய் அரசியலுக்கு வருவார், கொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், அது அதை பீட் பண்ணி அவர் நிற்பார், அரசியலில் நிற்பார், அரசியலில் நல்லா ஓரளவுக்கு வருவார் சொன்னோம்.
ம். ஆ. வருவாரு. ம். ம்.
அதே மாதிரி இன்றைக்கி அரசியலில் ஓரளவுக்கு ரீச் வந்துட்டார்.
வந்துட்டார்.
ஸோ இப்போ காலகட்டம் என்னன்னா அவருக்கு இந்த சுக்கிரனுக்கு தெரியுமா, இப்போ நம்ம வந்து யார் ஜாதகமும் தேவையில்லை, நம்ம ஜாதகமே தேவையில்லை ஒருத்தரை கணிக்கிறதுக்கு.
ம்.
இப்போ சுக்கிரன் விஜய் அப்படின்னா சுக்கிரன் எடுத்துங்க, இந்த சிம்ம வீட்டில் இருக்கிற சுக்கிரன் விஜய் விஜயலட்சுமி பேரை கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த சுக்கிரன் வந்து கன்னி துலாம் தாண்டுற மட்டும் விஜய்க்கு தலைவலி இருக்கும்.
Okay okay.
இப்போ நம்ம ஜாதகம் தேவையில்லை, விஜய்க்கா இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு அரசியல் தலைவராக இருக்கட்டும், உங்களுக்கு கூட இருக்கட்டும், உங்களுக்கு ஜாதகமே இல்லை, உங்கள் பேரை வச்சு நம்ம எடுத்து வந்துடலாம், உங்களை அடுத்த சம்பவம் நடக்குன்னு.
Okay okay. ம். ஆ. ஓகே ஓகே. ம்.
இப்போ விஜய் ஜாதகம் நம்மகிட்ட இல்லை, விஜய் ஜாதகம் தேவை இல்லை, அவர் பேரை சொல்லலாம்.
ம். ம்.
அப்போது என்னைக்கு இந்த சிம்ம வீட்டில் சுக்கிரன் வந்ததோ அன்னைக்கு தலைவலி ஆரம்பிச்சிச்சு.
ம். ஓகே.
இதை பேஸ் பண்ணி தான் அவருடைய ஜாதகமும் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த சுக்கிரன் வந்து கன்னி ப்ளஸ் துலாம் தாண்டி வந்து இந்த தனுசு தாண்டறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவார் அவர்.
ம்.
ஏறக்குறைய ஒரு மூணு நாலு மாதம் அவர் ஒரு வழி பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் நிற்பார் அவர், ஃபோர்ஸாக நிற்பார், ஃபாஸ்ட் ஸ்ட்ராங்காக நிற்பார்.
நிப்பார், ஸ்ட்ராங்கா தான் இருப்பார். ம்.
இந்த விஜயன்றவர் இந்த அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அர தமிழக அரசியலில் ஒரு புரட்சி தான் அது.
கண்டிப்பா.
நம்ம ஏறக்குறைய விஜயகாந்தை விட ஒரு படி மேலேயே அவருடைய வாக்கு சதவிகிதம்.
ம். ஆட்சிக்கு வந்துடுவாருன்னே சொல்றீங்களா?
ஆட்சிக்கு வர மாட்டாருமா, ஆட்சியெல்லாம் வரது வாய்ப்பு இல்லை, அந்த அளவுக்கு நான் ஜாதகம் பலம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு எதிர்த்து போட்டியிடுற ஜாதகம் வலுவாக இருக்குது.
<laughs> ஓகே.
அப்போது நம்மகிட்ட யார் போட்டி போடுறாங்களோ அவங்கள வச்சு தான் நம்மளோட ஜாதகம் வேலை செய்யணும். அப்போ என்னை விட எதிர்க்கு போட்டி போடுற ஜாதகம் கம்மியாக இருக்கணும், அப்போ தான் நான் ஜெயிக்க முடியும்.
ம். ஓகே.
அதனால விஜய் வந்து கம்மின்னு சொல்ல முடியாது. இவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற வேட்பாளர்கள் வந்து பலமாக இருக்காரு.
பலமா இருக்காங்க.
அதனால அவருக்கு முதல்வர் அந்தஸ்து தற்போதைக்கு இல்லை.
ம். ம்.
ஆனால் அரசியலில் ஒரு ஒரு புரட்சி தான் அது. இது வரைக்கும் ஒரு ஒரு கட்சி தொடங்கி ஒரே வருஷத்துல இத்தனை சதவீத ஓட்டு வாங்குறதுல இவர் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு சொல்லிக்கலாம்.
Okay sir.
அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கிற அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் இந்த கட்சினால ஒரு பின்னடைவு ஏற்படும்.
ம்.
பின்னடைவுனா அந்த அந்த வாக்கு வங்கி குறையும். இவருடைய ஓட்டு இப்போ சீமான் சார் இருக்கிறாரு, சீமான் சாரோட ஓட்டும் அதிமுக ஓட்டும் திமுக ஓட்டு விஜயகாந்த் ஓட்டெல்லாம் அவருக்கு போகும்.
ஓகே சார். ம்.
டோட்டலாக சொல்ல டூ கே கிட்ஸோட ஓட்டு எல்லாம் அவரு தான்.
அவருக்கு போயிடும்.
அவர் நல்லவரா கெட்டவராலாம் கிடையாது.
ம்.
அவருக்குன்னு ஒரு ஃபெமிலியர் ஒரு கரிஷ்மா இருக்குது. அந்த கரிஷ்மா அவர் கொடுக்கும். அவர் அது ஆனால் முதலமைச்சர் ஆவார்னா தற்போதைக்கு அந்த அமைப்பு இல்லை.
இல்ல.
அதை பின்காலத்தில் யார் யார் பார்த்து நம்ம அதை கணிப்போம்.
ஓகே. ம்.
தற்போதைக்கு அவர் ஒரு நாலு மாதத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அரசியலில் அவர் தவிர்க்க முடியாத சக்தியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருப்பார். நல்ல ஒரு ஓட்டு சதவீதம் வாங்குவார். ஆனால் எதிர்கட்சிகள் பல தடைகளை போட்டாலும் மீண்டு வரத்துக்கு இந்த நாலு கட்டம் தாண்டி வரணும்.
ஓகே.
அது மட்டும் அவர் கொஞ்சம் அந்த பேர் உள்ள கிரகமும் அந்த விஜயம் கிடையாது.
ம்.
இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பேர் யார் இருந்தாலும், லட்சுமின்னு ஒரு பேர் இருக்குது.
அது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க சார்? இந்த பேர் வந்து அதுல சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்குன்னு எப்படி நீங்க கண்டு
அல்ல ஒரு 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 கிரகத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது.
ம். ம்.
இப்போ சூரியன் அப்படின்னா ராஜா, ஓகேங்களா?
ராஜா.
உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
இப்போ முஸ்லீம் பார்த்தீங்கன்னா ஷேக்கு.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு பேர். இப்போ செவ்வாய் இருக்காரு, செவ்வாய்னா நீ முருகர் எடுத்துடலாம்.
ம். ம்.
முருகர் பேர் கூட இப்போ சில கிரகங்கள் வந்து இணைவு இணைந்து பேர் தரும்.
ம்.
உங்களுக்கு உதாரணம் புரியுது சொல்கிறேன். இப்போ புதன் அப்படின்னா பெருமாள் பேர், இப்போ ராமன் அப்படின்னா பெருமாள்.
ஓகே. ஓகே.
அப்போது உங்களுக்கு புதன் வந்துடுவார். அப்போ இந்த மாதிரி தனிப்பட்ட கோளுக்கும் ஒரு பேர் இருக்குது.
ம்.
இப்போ இந்த ரெண்டு செவ்வாயும் புதனுக்கு தான் இதுக்கு பேர் வெங்கடேஷ்னு அர்த்தம்.
ம். வெங்கடேஷ். ஓகே.
இப்போ இங்கே சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால லட்சுமி வெங்கடேஷன் வரும்.
ம்.
இப்போ ஏன் சுக்கிரன்னா லக்ஷ்மி, அப்போ லக்ஷ்மிபதி, லக்ஷ்மி வெங்கட்லாம் அந்த பேர் கொடுத்துரும்.
Okay, okay.
அப்போ ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த கிரகத்துக்கு ஆறு எட்டுல யார் இருக்கிறாலும் அந்த கிரகத்தால பிரச்சனை கொடுக்கும்.
பிரச்சனை வரும்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம எடுக்கலாம், ஜாதகமே தேவையில்லை.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம போட்ட லக்னமும் விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னம். ஓகே.
அப்போ நம்ம நம்ம பிரசனம் போடும்போது விருச்சிக லக்னம் தான் ஓடுது. இந்த விருச்சிக லக்னத்துக்கு இந்த பேர் கொண்டு எப்படி இருப்பாரு?
ம்.
அப்போ விருச்சிக லக்னத்துக்கு பத்துல சு சுக்கிரன் இருக்காரு.
ம். சுக்கிரன்.
அப்போ பதவி இருக்குது, ஆனால் கூட கேது சேர்ந்தாரு. கேது அப்படின்றது தடையை கொடுக்க கொடுக்குறீங்க.
தடை.
அப்போ பதவியை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் ஒரு தடையை கொடுக்கும்.
ம்.
சிம்பிள். இப்போ நான் போட்ட டைம் வச்சு பார்க்கும்போது லக்னம் விருச்சிக லக்னம் வருது. அப்போ பத்தில் சுக்கிரனுக்கே இருக்கும்போது கண்டிப்பாக அது பதவியை கொடுக்கணும்.
ம்.
ஆனால் ஏன் கொடுக்காதுன்னா அங்கே தடையை கொடுக்கக்கூடிய கேது இருக்கிறாரு.
ஓகே.
ஸோ அப்போ கொடுக்க மாட்டார் அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ அடுத்து யாருக்கு இது உதவி பண்ணணுன்ற மாதிரி இந்த பேரை வச்சே நம்ம எடுத்துட்டு போயினே இருக்கலாம். யார் ஜாதகமே தேவையில்லை.
ம். தேவையில்ல.
குறைஞ்சபட்சம் அடுத்த ஆறு மாதத்துக்கு உண்டான பலன் இதில் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ பிற பிறந்த கால ஜாதகமே இல்லைனாலும் இது ஒரு ரூட்டு.
Okay sir. Okay. ம். சரிங்க சார்.
ம் சரி,
ஓகே சார். இன்னைக்கு வந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல் வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு பயனுள்ளதா கண்டிப்பா அமையும். ஏன்னா நாங்க இது வரைக்கும் ஒரு இதெல்லாம் நம்பிக்கைன்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் நீங்க அதெல்லாம் வந்து வேணாம், இதை அப்படி பார்க்காதீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. வாராகி நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் முருகன் துணை.